வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம மத்தேயு எழுதின நற்செய்தியிலிருந்து அதிகாரம் 11 வசனங்கள் 21லிருந்து 30 வரைக்கும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது பரிசுத்த வேதாகமத்துல ஒரு முக்கியமான பகுதி. இதுல பாத்தீங்கன்னா இயேசு முதல்ல சில கடுமையான எச்சரிக்கைகளை கொடுக்கறாரு. அப்புறம் தேவனோட ரகசியங்கள் எப்படி வெளிப்படுத்தப்படுதுன்னு பேசுறாரு. கடைசியா ரொம்ப பாரமா உணர்றவங்களுக்கு ஒரு அருமையான அழைப்பு கொடுக்கறாரு. சரி, இந்த வார்த்தைகளுக்கு பின்னால இருக்கிற அர்த்தங்களையும் அது இன்னைக்கு உங்க வாழ்க்கையோட எப்படி பேசுதுன்னு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? முதல்ல வசனங்கள் 21ல இருந்து 24 வரைக்கும் பார்க்கலாம். இங்க இயேசுவோட தோணி ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கு. ஐயோ அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. கோராசின், பெத்சாய்தா அப்படிங்கிற நகரங்களை நேரடியா கண்டிக்கிறாரு. ஏன் இந்த நகரங்களுக்கு இவ்ளோ கடுமையான வார்த்தைகள்? அதுவும் அவர் அற்புதம் செஞ்ச இடங்கள்ல.
ஆமா, நீங்க சொல்றது சரி. இந்த ஐயோ அப்படிங்கிறது வெறும் வருத்தம் இல்ல. இது ஒரு நியாய தீர்ப்போட அறிவிப்பு மாதிரி. கோராசின், பெத்சைதா இது ரெண்டுமே கலிலியா கடலோரமா இருந்த யூத நகரங்கள். இயேசு அங்க நிறைய வல்லமையான செயல்கள், அதாவது அற்புதங்களை செஞ்சாரு. மக்கள் அவரோட வல்லமைய கண்ணால பார்த்தாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, அதான், அவங்க அதெல்லாம் பார்த்தும் மனம் திரும்பல.
மனம் திரும்பலையா?
அதாவது தங்களோட பாவ வழிகளை விட்டுட்டு தேவனை நோக்கி திரும்பல. அதனாலதான் இயேசு அவங்கள தீரு, சீதோனு ரெண்டு நகரங்களோட ஒப்பிடுறாரு.
ஓ, அந்த தீரு சீதோன் பத்தி சொல்லுங்களேன்.
தீருவும் சீதோனும் பழைய ஏற்பாட்டு காலத்துல இருந்தா புறஜாதி நகரங்கள், யூதர்கள் இல்ல. அவங்க தங்களோட செல்வம், பெருமை, தேவனுக்கு எதிரான காரியங்களுக்கு பேரா போனவங்க. தீர்க்கதரிசிகள் அவங்கள கண்டிச்சிருக்கிறாங்க. இப்போ இயேசு என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை கோராசின்லையும் பெத்சாய்தாலையும் நடந்த அற்புதம் இந்த தீருலையும் சீதோன்லையும் நடந்திருந்தா அவங்க அப்பவே மனம் திரும்பி சாக்கு உடை உடுத்தி சாம்பல்ல உட்காந்து துக்கப்பட்டிருப்பாங்கன்னு சொல்றார்.
ஓஹோ.
இங்க முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தேவனிடமிருந்து எவ்வளவு அதிகமா வெளிச்சத்தையும் வாய்ப்புகளையும் நம்ம பெறுகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பொறுப்பு அதிகமாகுது. வெறும் அறிவை விட அந்த அறிவுக்கு நம்ம எப்படி பதில் சொல்றோங்கிறது தான் முக்கியம்.
அந்த புறஜாதி நகரங்களுக்கு தண்டனை குறைவா இருக்கும்னு சொல்றது அது கொஞ்சம் அதிர்ச்சியா இல்லையா? ஏன்னா தீரும் சீதோனோ அவ்ளோ மோசமான நகரங்கள்னு சொல்லப்பட்டிருக்கே.
ஆமா, கேட்கறதுக்கு அப்பதான் இருக்கும். ஆனா இயேசுவோட லாஜிக் ரொம்ப ஆழமானது. அவர் சொல்றாரு, கடைசி நியாய தீர்ப்பு நாள்ல கோராசினுக்கும் பெத்சாய்தாவுக்கும் கிடைக்கிற தண்டனையை விட தீருவுக்கும் சீதோனுக்கும் கிடைக்கிற தண்டனை இலகுவா இருக்கும், அதாவது சகிக்கக்கூடியதா இருக்கும்னு.
ஏன் அப்படி?
ஏன்னா தீருவும் சீதோனும் அவங்க தேவனுடைய நேரடி அற்புதங்களை பார்க்கல. அவங்களுக்கு குறைவான வெளிச்சம் தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா கொராசீனும் பெத்சாய்தாவும் இயேசுவோட ஊழியத்தை, அவரோட வல்லமைய ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்தும் அவரை நிராகரிச்சாங்க. இங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். தேவன் நியாயம் தீர்க்கும்போது நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளையும் வெளிச்சத்தையும் கணக்கில் எடுத்துக்கிறாரு.
அதிக வெளிச்சத்தை பெத்தும் அதை நிராகரிக்கிறது குறைவான வெளிச்சத்துல பாவம் செய்யறதை விட கடுமையான விளைவுகளை கொண்டு வரும். இதுதான் அந்த சிலாக்கியத்துக்கான பொறுப்புங்கிறது.
சரி சரி. அடுத்து கப்பர்நகூம் பத்தி பேசுறாரு, வசனம் 23. இந்த கண்டிப்பு இன்னும் தீவிரமா இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த கப்பர்நகூம் வந்து இயேசுவோட ஊழியத்துல ரொம்ப முக்கியமான இடம் இல்லையா? சொல்லப்போனா அவரோட ஊழியத்தோட தலைமையகம் மாதிரி தானே அது?
ஆமா, மிகச் சரியா சொன்னீங்க. கப்பர்நகூம் வந்து கலிலேயா கடற்கரையில இருந்த ஒரு பெரிய முக்கியமான நகரம். இயேசு கலிலேயால ஊழியம் செஞ்சப்போ அதை தன்னோட மையமா பயன்படுத்தினாரு. பேதுருவோட வீடு அங்க இருந்துச்சு. இயேசு அடிக்கடி அங்க தங்குவாரு. நிறைய தடவை ஜபாலயங்கள்ல போதிச்சாரு. முக்கியமா மத்த இடங்களை விட அதிகமான அற்புதங்களை அவர் கப்பர்நகூம்ல தான் செஞ்சாரு. அதனாலதான் இயேசு அதை வானபரியந்தம் உயர்த்தப்பட்டதுன்னு சொல்றாரு. அதாவது ரொம்ப உயர்ந்த ஆன்மீக சிலாக்கியங்களையும் வாய்ப்புகளையும் அந்த நகரம் பெத்துச்சு. ஆனா இவ்ளோ இருந்தும் அந்த நகரத்து மக்கள் ஒட்டுமொத்தமா மனம் திரும்பல.
ஓஹோ.
அதனால இயேசு சொல்றாரு, அது பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படும்னு, அதாவது மிக கடுமையான வீழ்ச்சியை சந்திக்கும்னு. அவர் அந்த சோதோம் நகரத்தோட ஒப்பிடுறாரு பாருங்க.
ஆமா, ஆதியாகமத்துல வருமே அந்த சோதோம்.
அதேதான். ஆதியாகமத்துல சோதோம் வந்து அதோட கொடிய பாவத்தினால தேவனால் நெருப்புனால அழிக்கப்பட்டுச்சு. இப்ப இயேசு என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை கப்பர்நகூம்ல நடந்த அற்புதங்கள் சோதோம்ல நடந்திருந்தா அந்த நகரமாவது மனம் திரும்பி அழிவிலிருந்து தப்பிருக்கலாம்னு சொல்றாரு.
அப்படியா சொல்றாரு?
ஆமா, இதில் இருக்கிற எச்சரிக்கை என்னன்னா, தேவனோட பிரசன்னத்துக்கும் வல்லமைக்கும் ரொம்ப பக்கத்துல இருந்தும் அதை அசட்டை பண்றது ரொம்ப ஆபத்தானது. சில சமயம் பழக்கமும் பரிச்சயமும் கூட அலட்சியத்துக்கு வழிவகுத்துடும். அது தெய்வீக காரியங்கள்ல கூட நடக்கலாம்.
அப்பனா வசனம் 24ல மறுபடியும் சோதோமோட ஒப்பிட்டு இந்த நியாய தீர்ப்போட கடுமையை இன்னும் உறுதிப்படுத்துறாரு இல்லையா?
அதேதான். வசனம் 24ல, ஆனாலும் நியாயத்தீர்ப்பு நாளிலே உன்னை பார்க்கிலும் சோதோம் நாட்டுக்கு இலகுவாயிருக்கும் என்று உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இது மூலமா அவர் முன்னாடி சொன்ன அதே கருத்தை, அதாவது அதிக வெளிச்சத்தை பெற்றவங்க அதிக பொறுப்புள்ளவங்கங்கிற கருத்தை திரும்ப வலியுறுத்துறாரு. தேவனுடைய அன்பையும் வல்லமையையும் போதனைகளையும் ரொம்ப பக்கத்திலிருந்து கண்டும் கேட்டும் நம்பாம போறதுக்கு நாம பெரிய கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும்.
இதுவும் நமக்கும் ஒரு நினைவூட்டல் மாதிரி தான்.
ஆமா, நாம எவ்வளவு சத்தியத்தை தெரிஞ்சு வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நாம எப்படி வாழ்றோங்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி, இவ்ளோ கடுமையான எச்சரிக்கைகளுக்கு அப்புறமா இயேசுவோட மனநிலை சட்டுன்னு மாறுற மாதிரி தெரியுதே. வசனம் 25. அவர் கோபமாவோ இல்ல விரக்தியாவோ பேசாம பிதாவாகிய தேவனை பார்த்து ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நன்றி சொல்றாரு. இந்த திடீர் மாற்றம் எதுக்காக? எதுக்கு நன்றி சொல்றாரு?
ஆமா, இந்த மாற்றம் உண்மையிலே ஆச்சரியமானதுதான்.
அந்த நகரங்களோட மனம் திரும்பாமை பத்தி பேசிட்டு அடுத்த கணமே பிதாவை நோக்கி, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்கிறார். அவர் விரக்தி அடையல, மாறா தேவனோட திட்டத்துல ஒரு ஆழமான உண்மையை பார்க்கறாரு. எதுக்கு ஸ்தோத்திரம் சொல்றாருன்னா, தேவனுடைய ராஜ்யத்தோட ரகசியங்கள், அதாவது இயேசுதான் மேசியா, மீட்பர், ரட்சிப்பு அவர் மூலமா தான் வருதுங்கிற மாதிரியான ஆழமான சத்தியங்கள் அதெல்லாம் தங்களை ஞானிகள்னோ கல்விமான்கள்னோ நினைச்சுக்கிட்டு தங்களோட சுய அறிவுலையும் மத சடங்குகள்லையும் நம்பிக்கை வச்சு பெருமையா இருக்கிற மனுஷங்களுக்கு மறைக்கப்பட்டு, அதுக்கு பதிலா பாலகரை போல, அதாவது மனத்தாழ்மையோடு எளிமையோடு தேவனை சார்ந்திருக்கிற மனப்பான்மையோட வர்றவங்களுக்கு அது வெளிப்படுத்தப்பட்டுச்சுன்னு சொல்றாரு.
ஓ, இது ஒரு மாதிரி ஆன்மீக புதிர் மாதிரி இருக்கே.
ஆமா, இங்க என்ன விஷயம்னா, தேவனை பற்றிய உண்மையான ஞானம் மனுஷனோட பற்றிவாலேயோ படிப்புனாலேயோ அந்தஸ்துனாலேயோ கிடைக்கிறது இல்ல. அது ஒரு தாழ்மையான திறந்த தேவனை நம்புற இருதயத்துக்கு தான் கிடைக்குது. பெருமையும் சுயநிறைவும் தேவனோட வெளிப்பாட்டை தடுக்குது. உங்களோட பட்டம் இல்ல, உங்களோட மனப்பான்மை தான் முக்கியம்னு சொல்றாரு. அழகா இருக்கு.
ஆனா வசனம் 26ல ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுளமாய் இருந்தது அப்படின்னு இயேசு சொல்றாரே, இது தேவனுடைய திட்டப்படியே நடக்குதுன்னு சொல்றது. ஒருவேளை சிலருக்கு இது தேவன் ஒரு தலைப்பட்சமா செயல்படுற மாதிரி, அறிவாளிகளை அவர் வேணும்னே தவிர்க்கிறாருங்கிற மாதிரி தோணாதா?
இது ஒரு நல்ல கேள்வி. இங்க இயேசு தேவனோட இறையாண்மைய பத்தி பேசுறாரு. அதாவது தேவன் தன்னோட ஞானத்தின்படி செயல்படுறாரு. இது யாரையும் தகுதியை வச்சு ஒதுக்குறத பத்தி இல்ல, மாறா மனுஷனோட பெருமையும் சுயநீதியும் தேவனோட கிருபையை பெற்றுக்க தடையா இருக்குங்கிறத காட்டுது. தேவன் யாரையும் நிராகரிக்கிறது இல்ல, ஆனா மனுஷங்க தங்களோட பெருமையினால அவரை நிராகரிக்கிறாங்க. தாழ்மையுள்ளவங்க தான் தேவனோட கிருபையை பெற்றுக்கிற நிலையில இருக்காங்க.
சரி சரி.
அதனால ரட்சிப்பையும் சத்திய அறிவையும் பெறுகிறதுங்கிறது மனுஷனோட முயற்சியோட பலன் இல்ல, அது முழுக்க முழுக்க தேவனோட கிருபை. அதாவது தகுதி இல்லாதவங்களுக்கு அவர் கொடுக்கிற பரிசு, அவரோட இறையாண்மையுள்ள சித்தத்தை பொறுத்தது. இது நம்மள தாழ்மைப்படுத்த வேண்டிய ஒரு உண்மை. நாம எதையும் நம்ம சொந்த பலத்துல சாதிச்சிட முடியாது.
இங்கதான் இது இன்னும் ஆழமாகுது. வசனம் 27 பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள அந்த தனித்துவமான பிரிக்க முடியாத உறவை பத்தி பேசுது. இது நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவோட எப்படி பொருந்துது?
இது இந்த வேத பகுதியில ரொம்ப முக்கியமான வசனங்கள்ல ஒண்ணு, வசனம் 27. இயேசு சொல்றாரு, என் பிதாவினால் எல்லாமும் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிதாவோட முழு அதிகாரமும் ஞானமும் சித்தமும் குமாரனாகி இயேசுவுக்கு இருக்கு. தொடர்ந்து சொல்றாரு பாருங்க, பிதா தவிர வேறு ஒருவனும் குமாரனை அறியான், குமாரனும் குமாரன் எவனுக்கு வெளிப்படுத்த சித்தமோ அவனுமே பிதாவை அறிவார்கள்.
இதோட அர்த்தம் என்ன?
அதாவது பிதாவாகிய தேவனை முழுமையா அறிஞ்சது குமாரன் மட்டும்தான். குமாரனாகிய இயேசுவோட முழுமையான தெய்வீக தன்மை அறிஞ்சது பிதா மட்டும்தான். அவங்களுக்குள்ள ஒரு தனித்துவமான முழுமையான பரஸ்பர அறிவு இருக்கு. ஆனா நமக்கான முக்கியமான செய்தி கடைசி பகுதியில் இருக்கு. பிதாவாகிய தேவனை யாரால அறிய முடியும்?
யாரால?
குமாரனாகிய இயேசு யாருக்கு அவரை வெளிப்படுத்த விரும்புறாரோ அவங்களால மட்டும்தான் அறிய முடியும். இது நம்மள ஒரு முக்கியமான முடிவுக்கு கொண்டு வருது.
என்ன முடிவு?
இந்த உயர்ந்த இறையியல் சத்தியங்கள்ல இருந்து இயேசு ரொம்ப இயல்பா நேரடியா நம்ம அன்றாட போராட்டங்களோட பேசுற ஒரு அழைப்புக்கு வர்றாரு. வசனம் 28. இது வேதாகமத்திலேயே ரொம்ப பிரபலமான ஆறுதலான வசனங்கள்ல ஒண்ணுன்னு சொல்லலாம். யாரை இயேசு இங்க கூப்பிடுறாரு? அந்த அழைப்பு என்ன?
ஆமா, இது உண்மையிலே உலகெங்கும் இருக்கிற பல கோடி மக்களுக்கு நம்பிக்கையும் ஆறுதலும் தர்ற ஒரு அழைப்பு. இயேசு சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
இங்க வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவங்கன்னா யாரு? இது பலவிதமான பாரங்களை குறிக்கலாம். ஒண்ணு, நம்ம பாவத்தோட குற்ற உணர்வு, அதனால வர்ற மன உளைச்சல், தேவனுக்கு முன்னாடி நிக்க தகுதி இல்லைங்கிற உணர்வு. ரெண்டாவது, அன்னைக்கு இருந்த யூத மத தலைவர்கள், பரிசேயர்கள், வேதபாரகர்கள் மக்கள் மேல சுமத்தின கடினமான மத சட்டங்கள், பாரம்பரியங்களோட பாரம், அதை செய்ய முடியலையேங்கிற சோர்வு, குற்ற உணர்வு. மூணாவது, நம்ம அன்றாட வாழ்க்கை போராட்டங்கள், கவலைகள், வியாதிகள், இழப்புகள், உறவு சிக்கல்கள், பொருளாதார கஷ்டங்கள், இந்த மாதிரி சுமைகள்.
ஆமா, எல்லாருக்குமே ஏதோ ஒரு பாரம் இருக்கதா செய்யுது.
நிச்சயமா. இப்படிப்பட்ட எல்லா விதமான பாரங்களாலையும் சோர்ந்து போன, களைச்சு போன, இனிமேல் தாங்க முடியாதுன்னு நினைக்கிற எல்லாரையும் இயேசு கூப்பிடுறாரு. நீங்க யாரா இருந்தாலும், என்ன பாரத்தை சுமந்துகிட்டு இருந்தாலும் அவர் எந்த பாகுபாடும் காட்டாம எங்கிட்ட வாங்கன்னு சொல்றாரு.
அவரோட வாக்குறுதி என்ன?
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது வெறும் உடம்பு ஓய்வு இல்ல. இது ஆத்துமாவோட இளைப்பாறுதல், சோல் ரெஸ்ட், ஆழமான சமாதானம், விடுதலை, புத்துணர்ச்சி. இதுல முக்கியமான செய்தி என்னன்னா, நம்மளோட ஆழமான தேவைகளுக்கும் பாரங்களுக்கும் உண்மையான தீர்வு, உண்மையான சமாதானம் இயேசு கிறிஸ்து கிட்ட வர்றதுனால மட்டும்தான் கிடைக்கும். வேற எங்கேயும் யார்கிட்டயும் அது கிடைக்காது.
அது ரொம்ப ஆறுதலா இருக்கு. ஆனா அடுத்த வசனத்துல, வசனம் 29, அவர் என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றாரு. நுகம்னா பொதுவா மாடுகளை வண்டியில பூட்டவோ நிலத்தை உழவோ பயன்படுத்துற ஒரு கருவிதானே. அது வேலையோடும் பாரத்தோடும் சம்பந்தப்பட்டது மாதிரி தெரியுதே. இளைப்பாறுதல் தரேன்னு சொல்லிட்டு இன்னொரு நுகத்தை சுமக்க சொல்றது கொஞ்சம் முரண்பாடா இல்லையா?
இது ஒரு மிக முக்கியமான நடைமுறைக்குரிய கேள்வி. பாரத்தோட வர்றவங்களை கூப்பிட்டுட்டு இன்னொரு நுகத்தை, அதாவது இன்னொரு பாரத்தை சுமக்க சொல்ற மாதிரி இது முதல்ல தோணலாம். ஆனா பாருங்க, இயேசு இங்க சொல்ற நுகம் வித்தியாசமானது. அவர் சும்மா ஒரு நுகத்தை சுமக்க சொல்லல, தம்முடைய நுகத்தை, என் நுகத்தை சுமக்க சொல்றாரு.
ஓ, அவரோட நுகமா?
ஆமா. மேலும் அதை சுமந்துகிட்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாரு. எதை கத்துக்கணும்? அவரோட குணத்தை. அவர் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறார். பொதுவா நுகம் வந்து ரெண்டு மாடுகளை ஒன்னா இணைக்க பயன்படும். இங்கே அது ஒரு உருவகம். அது இயேசுவோட நம்மளை இணைச்சுக்கிட்டு அவரோட வழிகாட்டுதல் படி அவரோட சீஷரை வாழ்றத குறிக்குது.
அப்போ இது அடிமைத்தனம் இல்லையா?
இல்ல இல்ல. பாவத்தோட நுகம், சட்டத்திட்டங்களோட நுகம் இதெல்லாம் ரொம்ப கடினமானது, நம்மளை அடிமைப்படுத்துறது, நசுக்கிறது. ஆனா இயேசுவோட நுகம் அப்படி இல்ல. அதை நம்மள அவரோட இணைக்கிற நுகம். அந்த நுகத்தை ஏத்துக்கிட்டு அவரோட சாந்தத்தையும் மனத்தாழ்மையும் நம்ம கத்துக்கிறப்போ, அதாவது நம்ம பெருமையை விட்டு சுயநீதியை கைவிட்டு அவரை சார்ந்து வாழ பழகுறப்போ, அது நம்ம ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதலை கொண்டு வரும்.
அப்போ அந்த இளைப்பாறுதல்னா சும்மா இருக்கிறது இல்லையா?
இல்ல, இங்க ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. இந்த இளைப்பாறுதல் வந்து சும்மா இருக்கிறது இல்ல. இது ஒரு செயல்பாடுள்ள ஓய்வு, ஆக்டிவ் ரெஸ்ட். அதாவது இயேசுவோட இணைந்து அவரோட சித்தத்தின்படி அவரோட வழிகாட்டுதல செயல்படுறதுல கிடைக்கிற ஒரு விதமான ஆழமான திருப்தியும் சமாதானமும் தான் அது. இது புதிய உடன்படிக்கையோட வாழ்க்கை முறை. கிருபையினால அவரோட இருக்கிற உறவினால வாழ்றது.
அப்படியானால் அவரோட நுகம் மெதுவானது, அவரோட சுமை இலகுவானதுன்னு வசனம் 30ல சொல்றதோட முழு அர்த்தம் என்ன? அது எப்படி நடைமுறையில சாத்தியமாகும்?
அவர் இந்த அற்புதமான அழைப்ப வசனம் 30ல திரும்பவும் உறுதிப்படுத்தி முடிக்கிறாரு. என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார். இங்க மெதுவானது கிரேக்க மூலத்துல கிரஸ்தோஸ் அப்படிங்கிறதுக்கு இனிமையானது, பொருத்தமானது, தயவானது, நன்மையானது அப்படிங்கிற மாதிரி அர்த்தங்களும் இருக்கு.
ஓ, அப்போ அது நமக்கு ஏத்ததுன்னு சொல்றாரா?
ஆமா. அதாவது இயேசுவோட நுகம் நமக்கு ஏத்த மாதிரி, நம்மள நசுக்காத மாதிரி நம்ம நன்மைக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவரோட சுமை ஏன் இலகுவானது? ஏன்னா பழைய ஏற்பாட்டு சட்டங்களையும் மனுஷங்களோட கற்பனைகளையும் பின்பற்றி தேவனை பலியப்படுத்த முயற்சி பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான, ஒருபோதும் முழுசா செய்ய முடியாத பாரமான சுமையா இருந்துச்சு. ஆனா இயேசுவோட நுகம், அதாவது அவரோட சீஷத்துவம், அவரோட வழிநடத்துதலுங்கிறது கிருபையை அடிப்படையா கொண்டது. நாம நம்ம சொந்த பலத்தால அதை சுமக்க வேண்டியதில்ல. நாம இயேசுவோட இணைஞ்சிருக்கிறதால அவரே நம்மோட சேர்ந்து அந்த சுமையை சுமக்கிறாரு. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவுறாரு.
அப்போ சும குறையுதா?
கிரியைகளால இல்ல, விசுவாசத்தினால, தேவனோட கிருபையினால நம்ம வாழ்றதால அந்த சுமை இலகுவா இருக்கு. அவரோட கட்டளைகள் கடினமானவை இல்ல. ஏன்னா அதை நிறைவேற்ற அவரே நமக்கு பலன் தர்றாரு. இது வந்து கஷ்டமான விதிமுறைகளால ஆன வாழ்க்கை இல்ல, அவரோட அன்பினாலையும் கிருபையினாலையும் வழிநடத்தப்படுற ஒரு விடுதலையான ஆசீர்வாதமான வாழ்க்கை.
அருமை. அப்படியானால் மத்தேயு 11ஆம் அதிகாரத்தோட இந்த பகுதியிலிருந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான செய்திகளை சுருக்கமா சொல்ல முடியுமா?
நிச்சயமா.
இயேசு இங்க ரெண்டு எதிர் எதிரான ஆனா ஒன்னோட ஒன்னு இணைஞ்ச கருப்பொருள்களை முன்வைக்கிறாரு. ஒன்னு பொறுப்பும் நியாய தீர்ப்பும். தேவனோட வெளிப்பாட்டையும் சத்தியத்தையும், குறிப்பா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிலாக்கியங்களையும், அதாவது அற்புதங்கள், வேதம், கிறிஸ்துவின் போதனைகள், இதையெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதை புறக்கணிக்கிறதோ இல்ல அலட்சியம் பண்றதோ கடுமையான விளைவுகளை கொண்டு வரும். கோராசின், பெத்சாய்தா, கப்பர்நகூம் நமக்கு ஒரு எச்சரிக்கை. அதிக வெளிச்சம் அதிக பொறுப்பை கொண்டு வருது. நாம பெற்றிருக்கிற வாய்ப்புகளுக்கு ஏத்த மாதிரி நாம கணக்கு கொடுக்கணும்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, கிருபையும் அழைப்பும். அதே நேரத்துல தேவனை பற்றிய உண்மையான அறிவும் அவரோட இருக்கிற உறவும் வந்து அறிவு சார்ந்த பெருமையினாலேயோ சுய முயற்சியினாலேயோ வர்றதில்ல. அது தங்களை தாழ்த்தி குழந்தைங்க மாதிரி எளிய விசுவாசத்தோட அவரை சார்ந்திருக்கிற தன்மையோட வர்றவங்களுக்கு தான் கிடைக்குது. பிதாவாகிய தேவனை அறிஞ்சுக்க ஒரே வழி குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். எல்லாத்துக்கும் மேல பாவத்தோட பாரம், வாழ்க்கையோட பாரம், மதச் சடங்குகளோட பாரம்னு எல்லா விதமான பாரங்களோடையும் வருத்தத்தோடையும் இருக்கிற எல்லாரையும் இயேசு இன்னைக்கும் தம்மிடம் வந்து ஆத்தும இளைப்பாறுதலை கண்டடைய ஒரு திறந்த கிருபையான அழைப்பு கொடுக்கிறாரு. இந்த இளைப்பாறுதல்ங்கிறது அவர் சார்ந்து அவரோட இணைந்து அவரோட மென்மையான வழிநடத்துதல்ல வாழ்றது மூலமா கிடைக்குது.
நீங்களும் உங்கள வாழ்க்கையில ஏதாவது பாரங்களை சுமந்துகிட்டு இருக்கிறதா உணர்ந்தீங்கன்னா, இல்ல வேற எந்த காரியத்துக்காகவும் உங்களுக்காக ஜெபிக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, தயவு செஞ்சு இந்த எண்ணில நீங்க தொடர்பு கொள்ளலாம். 87072777783. மறுபடியும் சொல்றேன், ஜெப உதவி தேவைப்பட்டா அழைக்க வேண்டிய எண் 87072777783. இயேசுவோட கடுமையான எச்சரிக்கைகள், பிதாவை அறிஞ்சுக்கிறது பத்தின ஆழமான வெளிப்பாக, அப்புறம் இளைப்பாறுதலுக்கான அவரோட எவ்வளவு அழகான கனிவான அழைப்பு, இந்த மூன்று முக்கிய அம்சங்களையும் மத்தேயு 11.21-30 வசனங்கள்ல இருந்து இன்னைக்கு நாம சேர்ந்து ஆராய்ஞ்சோம்.
இவங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. இயேசு தன்னோட இலகுவான நுகத்தை மத்த பாரமான நுகங்களோட ஒப்பிடுறாரு இல்லையா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில என்னென்ன நுகங்களை சுமந்துகிட்டு இருக்கலாம். ஒருவேளை அது மத்தவங்களோட எதிர்பார்ப்புகள்ங்கிற நுகமா இருக்கலாம், இல்ல தீராத கவலைகளுங்கிற நுகமா இருக்கலாம், இல்லனா ஒருவேளை தேவன்கிட்டயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ அங்கீகாரம் வாங்கணும், நல்ல பேர் எடுக்கணும்னு நீங்க உங்க சொந்த முயற்சியில செய்யற சுயநீதியோட கிரியைகளுங்கிற பாரமான நுகமா இருக்கலாம். இந்த நுகங்கள் உங்களை சோர்வடைய செய்தா? அப்படியானா இந்த பாரமான நுகங்களெல்லாம் இறக்கி வச்சுட்டு அதுக்கு பதிலா இயேசுவோட இலகுவான இளைப்பாறுதல் தர்ற நுகத்தை, அதாவது அவரோட இருக்கிற உறவையும் அவரோட வழிகாட்டுதலையும் ஏத்துக்கிறதுக்கு அவர் உங்களை அன்போட கூப்பிடுறாருங்கிறத நினைவுல வச்சு அதை பத்தி சிந்திச்சு பாருங்க.
நிச்சயமா ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். மத்தேயு 11 இந்த ஆய்வில எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கும் எங்க மனமார்ந்த நன்றி. மீண்டும் சந்திப்போம்.